Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்லா நெத்திலி கருவாடு எடுத்து நல்லா அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த அலம்பி எடுத்து வச்ச கருவாடை இப்போ எப்படி நம்ம குழம்பு செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. வடச்சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கடுகு போட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு நல்லா பொரிஞ்சதுமே சிறு வெங்காயத்தால் தோலை எல்லாம் நீக்கி ஓரளவுக்கு சைஸாகவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் பண்ணி எடுத்து வச்ச சிறு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கட்டும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையையும் போட்டு கருவேப்பிலை எண்ணெயிலே வறுக்கிற மாதிரி, அதாவது நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துருவோம். அப்புறம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எப்போவுமே எண்ணெயில் போடும்போது அந்த நிறம் அப்படியே நமக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கலாம். வதக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம், வெங்காயோட அந்த ஈரத்தன்மை, கருவேப்பிலை இதெல்லாம் வதங்கி நல்ல ஒரு தரமான சூழலுக்கு வந்த பின்னாடி நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வேகணும். அந்த பச்சை வாசம் கண்டிப்பாக போயிட்டு தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா தக்காளி வந்து குழஞ்சி வேகட்டும். நல்லா வந்து அதில் கொதிக்க விடுறத விட நல்லா வதக்கி வதக்கி அந்த தோல் உறிஞ்சி வர்ற வரைக்கும் நல்லா குழஞ்சி வேகட்டும். நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்துன்ருக்கு. இப்போது இந்த தருணத்தில் நல்லா வதங்க, அந்த எப்படி சொல்கிறது, தக்காளி எந்த அளவுக்கு நமக்கு குழைய நமக்கு மசாலாவாக கிடைக்குதோ அந்த அளவுக்கு இந்த கருவாட்டு காரக்குழம்பு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக கிடைக்கும். தக்காளி அப்படி அப்படியே இருந்துச்சுன்னு வைங்களேன், அதனுடைய டேஸ்ட்டு அப்படியே மாறி போய் நிற்கும். தக்காளி குழஞ்சி நிற்கட்டும். இந்த தக்காளி குழஞ்சி நிற்கும் போது நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கிற கத்திரிக்காவை இதில் போட்டு அப்படியே நல்லா வதக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி ஊற்றாமல் முதல்ல அப்படியே வதக்கிடுவோம். முதல்ல இப்போது நம்ம அந்த தக்காளி, மஞ்சத்தூள், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் அப்படியே போட்டு வதக்கிடுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இப்போது நம்ம இது அப்படியே முதல்ல, அதாவது ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காவை வந்து ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அரை திட்டத்துக்கு நல்லா கத்திரிக்காய் வேகட்டும். கத்திரிக்காவை நல்லா வேக விட்டுடுவோம். நல்லா மூடி போட்டு விடுங்க. மூடி போட்டு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து எடுத்து பார்த்தோம்னாக்கா நமக்கு கத்திரிக்காய் ஓரளவுக்கு இந்த வதங்கி சுருங்கி நிற்கும். இப்போ நமக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், தேவையான குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டுட்டு கத்திரிக்காவை ஒரு அரை பதத்துக்கு நம்ம வேக வச்சிடலாம். இப்போவே இந்த கத்திரிக்காய் நமக்கு வேகணும் அப்படின்னும் போது பார்த்திங்கனாக்கா வெறுமனே வேகாது. இப்படியே நம்ம விட்டோம்னாக்கா காரல் வரும். அதனால் கத்திரிக்காவை வேக வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி, கொஞ்சன்றதை விட அது வேகிற அளவுக்கு, அதாவது கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு அடுத்து நம்ம பயன்படுத்துக்கும் சேர்த்து அதே ஒரே டைமில் வந்து நமக்கு என்ன தேவையோ அது மொத்தமாக ஊற்றிருங்க.
ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டுருவோம். கலரி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து ஒரு அரை வேக்காடுன்றதை விட முக்கால் திட்டத்துக்கு நல்லா வெந்துருச்சுனாக்கா நமக்கு நல்லா தரமாக கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போது இது நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு நம்ம வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இதுக்கு கண்டிப்பாக புளி கரைசல், கருப்பு புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஏன்னா இந்த கருவாட்டு குழம்புக்கு எடுத்த, அதாவது எடுப்புன்னு சொல்கிறதே வந்து அந்த புளிப்பு தன்மை தான். புளிப்பு, காரம், உரப்பு இதெல்லாம் சேர்த்து, அதனால் அந்த கருப்பு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து அந்த சாறு, புளிச்சாறு மட்டும் ஊற்றிருக்கேன். இந்த புளிச்சாறு அந்த பச்சை வாசம், அதாவது இப்போ நம்ம குழம்புல ஊற்றிருக்கும்போது பார்த்திங்களா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும். அந்த சல்லுன்னு இருக்கிற டேஸ்ட்டு மாறி உரப்பு, உப்பு, புளிப்பு கிடைக்கிற அளவுக்கு நமக்கு கொதித்து சுண்ட வைக்கணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா வந்து கொதிக்கட்டும். இப்படி நமக்கு பார்த்திங்கனாக்கா இப்போ இந்த புளி, உப்பு, உரப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடும்போது கத்திரிக்காய் தரமாக அப்படியே நல்லா ஊறி எடுத்த மாதிரி இருக்கும். அந்த கிரேவியில் ஊற வச்சு எடுத்த மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சரிங்களா? அதனால் நல்லா வேக வச்சுட்டோம், புளி உப்பெல்லாம் போட்டு. இப்போது அந்த கருவாடு எடுத்து வச்சிருந்த கருவாடு அப்படியே தூவிட்டு, இது வந்து முக்கால் திட்டத்துக்கு வேக வைக்கப்பட்ட கத்திரிக்காவையும் இப்போ அது முழுமையாக வேகிற நேரத்தில் இந்த கருவாடும் சேர்ந்து வெந்துருங்க. இப்போ நல்லா வந்து நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேக விடுவோம். அதே போல் அந்த ஈரத்தை, அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா இறுகட்டும். தேவையான அளவுக்கு வந்து கண்டிப்பாக உப்பு இல்லையே, உப்பு இல்லாத உணவு வந்து எதுக்குமே பயன்படாதுன்ற மாதிரி கண்டிப்பாக உப்பை வந்து டேஸ்ட் பார்த்துருங்க. அந்த உப்பு உரப்புன்றது முக்கியம். டேஸ்ட்டு பார்த்து போட்டு மூடி வச்சுருங்க. அந்த புளியோட பச்சை வாசம், அந்த பச்சை அதாவது சல்லுன்னு இருக்கிற அந்த தன்மைகள் எல்லாம் மாறி கெட்டியாக, அதாவது திக்காக கிரேவி வந்து அந்த திக்னஸ்க்கு வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். அருமையான ஒரு சுவையாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு இறுகி இருக்குது. இருந்தும் அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஓப்பனில் மூடி போட வேண்டாம். மூடி போடாமல் அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அப்படி நம்ம கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த ரொம்ப தண்ணியாக இருக்கிறதெல்லாம் இறுகி நமக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைக்கு திக்னஸாக ஒரு திக்கான ஒரு அருமையான நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு கிரேவியாக வந்து நிற்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கிரேவி. ஆமாம், இப்போ பாருங்கள், தயாரான ஒரு சூழல், அதாவது இறுகி நிற்கிது. இப்போ பூண்டு பல் தோலை உரித்து நல்லா இடித்து எடுத்து போட்டிருக்கேன். அப்படி ஒரு மணம் மணக்குது, அப்படி ஒரு வாசம், செம்ம டேஸ்ட்டு. இப்போது அந்த கொத்தமல்லி இழைகள் இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து அலம்பி எடுத்து வச்சுருக்கோம். அதை ஃபுல்லாக நறுக்கிட்டு, முடிஞ்சால் பொடியாக நறுக்கிடலாம். பொடியாக நறுக்கிட்டு அதை அப்படியே எடுத்து வந்து அப்படியே மேலாப்பில் தூவிட்டு நீங்கள் மேலே கீழே கலரி எடுத்து வைங்க. சூப்பராக அருமையான ஒரு சுவையில் கருவாட்டு காரக்குழம்பு சின்னக்கா சமையலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். லோ பிபி இருக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கருவாடு சாப்பிட்லாங்க. அதுக்கு அது சாப்பிடும்போது பார்த்திங்கனாக்கா உடனே நமக்கு வந்து உடம்பு ஓரளவுக்கு ஸ்டடியான ஒரு சூழலுக்கு வந்துடும். அதனால் கருவாடு மகத்துவமானது, கண்டிப்பாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் பார்த்திங்கனாக்கா லைக் கொடுத்துட்றோம், ஆனால் கருத்துக்கள் வந்து எதுவுமே சொல்கிறதில்ல. நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இல்லை எப்படி இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு வாழ்த்து, இல்லை ஏதாவது சத்தம் போடணுன்னாலோ, இல்லை திட்டணுன்னாலோ, இல்லை இப்படி இல்லை அப்படின்னு செய்ய சஜஷன் சொல்கிறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. ஓகே, நன்றி. அருமையான கருவாட்டு காரக்குழம்பு சின்னக்கா சமையலில். நன்றி.